உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 9, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு 1:55 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி இரவு 12:08 வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மாலை 6:48 வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் 3:02 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மதியம் 12:04 வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை. யமகண்ட காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. குளிகை காலம் மதியம் 2:55 முதல் 4:18 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:12 முதல் 4:56 வரை. வர்ஜியம் காலை 5:45 முதல் 7:13 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:05 53:43 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் காலை 11:02 முதல் 12:30 வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:40, சூரிய அஸ்தமனம் மாலை 5:40 மணிக்கு, சந்திர உதயம் இரவு 9:28. சந்திராஸ்தமனம் நவம்பர் 10 ஆம் தேதி காலை 11:38. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 1. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. முதலில் சில சூழ்நிலைகள் குழப்பமாக தோன்றினாலும் ஆன்மீக பார்வையுடனும் ஆழ்ந்த அனுபவத்துடனும் கூடிய ஒருவர் உங்கள் பாதையில் வந்து சரியான திசையை சுட்டிக்காட்டலாம். அவரின் வார்த்தைகள் உங்கள் மனதில் வெளிச்சம் பரப்பி நீங்கள் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் நோக்க உதவும். அவரின் தாக்கத்தில் சில நம்பிக்கையூட்டும் முடிவுகள் எடுக்கப்படலாம். இன்று ஒரு புனித யாத்திரைக்கு செல்லும் வாய்ப்பும் இருக்கிறது. அது உங்கள் உள்ளம் அமைதியையும் ஆன்மீக பூரணத்தையும் உணரச் செய்யும்.
மதியத்திற்கு பிறகு சூழல் சிரமமின்றி இலகுவாக மாறி நண்பர்களுடன் சிரிப்பு மற்றும் மகிழ்ச்சியில் நிறைந்த நேரங்களை அளிக்கும். கலை, இசை அல்லது ஆடை அலங்காரம் போன்ற துறைகளில் உங்கள் படைப்பாற்றல் இன்று வெளிப்படும் வாய்ப்பு உண்டு. அதே சமயம் பொருளாதார ஆசைகள் எழலாம். எனவே செலவில் சிந்தனை மற்றும் சமநிலை அவசியம். குடும்பத்தினரும் குழந்தைகளும் பெரியவர்களும் இணைந்து கழிக்கும் தருணங்கள் இதயத்தில் இனிமையான நினைவுகளை உருவாக்கும். வாழ்க்கை துணையுடன் காதல் நிரம்பிய நேரங்கள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். சில நேரங்களில் தன்னை தனிமைப்படுத்தி சிந்திப்பதும் முக்கியம். ஏனெனில் அந்த சுய பரிசோதனை உங்களுக்கு தீர்வுகளுக்கான கதவை திறக்கும். சிலர் இன்று தார்மீக அல்லது சட்டரீதியான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். எனவே ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் முன் திட்டமிடுவது புத்திசாலித்தனமானது. வெற்றியை அடைய பிரச்சனையை விட தீர்வில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் புன்னகை இன்று உங்கள் மிகப்பெரிய பலம். அது உங்கள் மனதையும் சுற்றியுள்ளவர்களின் இதயத்தையும் ஒளிரச் செய்யும். மேலும் இன்று எடுத்த பணச்சேமிப்பு முடிவுகள் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரக்கூடும். இன்றைய நாள் உங்கள் நிதி நிலையை உறுதியாக்கும் திசையில் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இன்றைக்கு நீங்கள் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுத்து சேமிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். இது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பாக மாற்றும் ஒரு உறுதியான படியாக இருக்கும். குடும்பம் அல்லது மனக்குழப்பங்கள் உங்கள் கவனத்தை சிதறவிடாதீர்கள். அவற்றை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறுவது தான் உண்மையான புத்திசாலித்தனம். துயரமான தருணங்களில் சோகத்தில் மூழ்காமல் அவற்றை வாழ்க்கை அனுபவமாக கருதி உங்கள் வளர்ச்சிக்கான படிக்கட்டாக மாற்றுங்கள். இன்று உங்களை ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் நுழைந்து உங்கள் மனதில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஊட்டலாம். ஓய்வு நேரத்தில் புதிய வேலை அல்லது திட்டத்தை ஆரம்பிக்க எண்ணலாம். ஆனால் அதனால் முக்கிய பொறுப்புகளை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை இன்று உங்களை ஆச்சரியப்படுத்தும் ஒரு இனிய நிகழ்வை திட்டமிட்டிருக்கலாம். அது உங்கள் இதயத்தை தொடும். இன்றைக்கு விடுமுறை என்றால் குடும்பத்துடன் திரையரங்கில் ஒரு நல்ல படத்தை பார்த்து நாளை குற்றியோரை கழிப்பது மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரம் செலவழிப்பதும் உங்களுக்கு தமது மன நிம்மதியை அளிக்கும். நிலம் அல்லது சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. உழைப்பும் அர்ப்பணிப்பும் இணைந்தால் நீண்ட நாள் காத்திருந்த ஒரு முக்கிய பணி நிறைவேறும். மேலும் மத அல்லது ஆன்மீக நிகழ்வுகளில் பங்கேற்பது இன்று உங்களுக்கு மன அமைதியும் ஆன்மீக நிறைவும் தரும். இன்று உங்கள் எண்ணங்களிலும் உணர்ச்சிகளிலும் சமநிலையை பேணுவது மிக முக்கியம். ஏனென்றால் கடந்த காலத்தின் எதிர்மறை நினைவுகள் உங்கள் தற்போதைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடும்.
பழைய தவறுகளில் சிக்கிக்கொள்ளாமல் அவற்றை அனுபவமாக ஏற்று எதிர்காலத்தின் புதிய வாய்ப்புகளை வரவேற்க முயலுங்கள். தான் தொழில் அல்லது வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சிறிய இடைவெளி எடுத்து சிந்தியுங்கள். ஏனெனில் நீங்கள் தொடங்கிய பணியை முழுமைப்படுத்துவது தான் இன்றைய நாளின் முக்கிய இலக்கு. உறவுகளில் அன்பும் ஒத்துழைப்பும் இருக்கும். ஆனால் சில விஷயங்களில் எதிர்பார்த்த மாற்றம் தெரியாமல் சிறிய மனக்கசப்பு தோன்றலாம். உடல்நிலை பொது நிலையில் நன்றாக இருக்கும். இருப்பினும் ஓய்வு மற்றும் ஆரோக்கியமான உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். குழந்தைகளின் கல்வி குறித்து சிறு கவலை உண்டாகலாம். ஆனால் அவசர முடிவுகள் பிரச்சனை அதிகரிக்கக்கூடும் என்பதால் சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் மதிப்புகளையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிப்பதே உங்கள் உண்மையான வலிமை என்பதை மறவாதீர்கள். மாற்றம் தவிர்க்க முடியாது என்பதால் அதை ஏற்று அதற்கேற்ப உங்களை மாற்றிக் கொள்ளுதல் இன்று உங்களுக்கு முக்கியமான பாடமாக அமையும். காதல் வாழ்க்கையில் சமநிலையை பேணுங்கள். குடும்ப பிரச்சனைகளில் மிகுந்த தலையீடு தவிர்க்கப்பட்டால் உறவு இன்னும் இனிமையாக மாறும். உங்கள் உறவின் எதிர்காலம் குறித்து முடிவெடுக்கும் நேரம் இது. அதை மேலும் வலுப்படுத்தவா அல்லது புதிய பாதையை தேர்ந்தெடுக்கவா என்பதை தீர்மானிப்பது உங்கள் கையில் உள்ளது. இன்றைய நாள் உங்களை நிதானமாகவும் எச்சரிக்கையுடனும் செயல்பட அழைக்கிறது. ஏனெனில் அவசர முடிவுகள் தேவையற்ற குழப்பங்களையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் தற்போது தனிமையில் இருந்தால் புதிய உறவை தொடங்க இது சரியான நேரம் அல்ல. ஏனெனில் இன்றைய காலநிலை உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதில் குழப்பம் ஒன்று உருவாக்கலாம். திட்டங்கள் திடீரென மாற்றமடையலாம் அல்லது பயணத்தில் தாமதம் ஏற்படலாம். இதனால் சிலருடன் கருத்து வேறுபாடுகள் உருவாகும் வாய்ப்பும் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் ஒருவரின் இனிய வார்த்தைகள் உங்கள் மனநிலையை மாற்றி புன்னகையை மீண்டும் உங்கள் முகத்தில் கொண்டு வரும். இன்று உங்களை பற்றி ஆழமாக சிந்திக்க சிறந்த நாள். உண்மையில் நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள், எது உங்கள் மனதை நிறைவு செய்கிறது என்பதை உணர முயற்சி செய்யுங்கள். காதல் வாழ்க்கையில் இனிமையும் உற்சாகமும் இருக்கும். ஆனால் உணர்ச்சிகளை சமநிலையில் வைத்திருப்பது அவசியம். உங்கள் இதயத்தில் நீண்ட நாட்களாக சொல்ல விரும்பியதை வெளிப்படுத்த நினைத்தால் இன்று அதை தைரியமாகச் சொல்லுங்கள். ஏனெனில் இந்த உறவு நிலைத்தன்மை பெறும் சாத்தியம் அதிகம். தொழில்துறையில் கவனச்சிதறல் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் சிறிய தவறும் பெரிய திட்டங்களை தாமதப்படுத்தலாம். பணியிடம் அல்லது கூட்டம் தொடர்பாக திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். எனவே ஒவ்வொரு பணிக்கும் மாற்று திட்டம் வைத்திருப்பது இன்று உங்களுக்கு பாதுகாப்பை அளிக்கும். வாழ்க்கையின் இந்த நிலைப்பாடில் நீங்கள் ஒரே நேரத்தில் பொருளாதார வளர்ச்சியையும் தனித்த அடையாளத்தையும் உருவாக்க விரும்புகிறீர்கள். அதே சமயம் உங்களின் உள்ளார்ந்த உண்மையை உணர முயற்சிக்கிறீர்கள். இன்று மனதில் சில குழப்பங்களும் தாறுமாறான எண்ணங்களும் தோன்றலாம். மேலும் தார்மீக அல்லது சட்ட ரீதியான விஷயங்களில் ஈடுபட வேண்டிய வாய்ப்பும் இருக்கலாம். உங்கள் இலக்குகள் குறித்து சிந்திக்கவும் புதிய திட்டங்களை வடிவமைக்கவும் தயங்காதீர்கள். இது உங்களுக்கு முன்னேறும் திசையை தெளிவாக காட்டும். உணர்ச்சிகளின் தாக்கத்தில் பிறரிடம் உங்கள் பலவீனங்களை வெளிப்படுத்துவது பின்னர் வருத்தத்திற்குரியதாக மாறலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள்.
தொழில்துறையில் ஒரு பெரிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமைந்து புதிய உயரத்திற்கு செல்ல வழிவகுக்கும். இதுவரை உழைப்புக்கு கிடைக்காத பாராட்டுகள் இன்று உங்களிடம் திரும்பலாம். இது உங்களுக்கு புதுமையான உற்சாகத்தை அளிக்கும். புதிய வேலை அல்லது வாய்ப்பு வரும் சாத்தியம் அதிகம். ஆனால் அதற்காக இடமாற்றம் செய்ய வேண்டியிருக்கும் என்பதால் குடும்பத்தின் கருத்தையும் இணைத்து பரிசீலிக்கவும். பணியிடத்தில் சூழல் சாதாரணமாக இருந்தாலும் உங்கள் செல்வாக்கு இன்னும் நிலைத்து நிற்கும். வருமானத்திற்கு ஒரு புதிய வாயில் திறக்கப்படும். உங்கள் நிதி நிலையை உறுதியாக்கும். வணிகம் அல்லது முதலீட்டில் விரிவாக்கத்திற்கு இது ஒரு நல்ல காலம். ஆனால் கமிஷன் அல்லது பரிவர்த்தனை சார்ந்த பணிகளில் அதிக முதலீடு செய்வது தற்போது சாலச் சரியல்ல. இன்று உங்கள் உடல்நிலையில் சிறிய சிரமங்கள் தோன்றக்கூடும். 10 பார்ட்ஸ் செரிமான கோளாறு, பசியின்மை அல்லது திடீர் சோர்வு போன்றவை உங்களை பாதிக்கலாம். இதற்கான காரணம் நீண்ட நாளாக உடல் குறித்து எடுத்த கவனக்குறைவாகும். மனதில் நீண்ட காலமாக தீர்மானிக்காமல் வைத்திருந்த ஒரு விஷயம் இன்று தெளிவாக முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தை உண்டாக்கும். உங்களுடன் உடல்நலத்தை பற்றிய புறக்கணிப்பு பழக்கத்தை கைவிட்டு உண்மையை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் நேரம் இது. அந்த நேர்மையான ஏற்றுக்கொள்வதே உடல் மற்றும் மனம் இரண்டிற்கும் புது புது உற்சாகத்தையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கும் முதல் படியாக இருக்கும். இனி நோயை மறைப்பதோ அறிகுறிகளை உதாசீனப்படுத்துவதோ வேண்டாம். உங்கள் உடலை புரிந்து கொண்டு அதற்கு தேவையான பராமரிப்பு அளிக்க தொடங்குங்கள். இதுவே நீண்டகால நலத்தின் துவக்கமாகும். இன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகள். 1. சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும்.
இன்று செய்யக்கூடாத 4 பணிகள். 1. இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை 4:18 முதல் 5:40 வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு 8:04 வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் 3:02 வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை உள்ளது.
இந்த நேரத்தில் எந்த ஒரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள். வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது நாளின் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் 11:48 மணி முதல் 12:32 மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம் விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.